சற்றுமுன் வெளியான தகவல். இனி நகை கடனுக்கு இது கட்டாயம். ரிசர்வ் வங்கியின் புதிய விதி. அதை சொல்லி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. வங்கியில் நகை கடன் பெறுவதற்கான விதிமுறைகளில் கடும் கட்டுப்பாடுகளை விதிக்க ரிசர்வ் வங்கி திட்டமிட்டுள்ளது. இது ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரிசர்வ் வங்கி தங்க நகை கடனுக்கான விதிமுறைகளில் திருத்தம் கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. அதன்படி நகை கடன் வாங்கியவர்கள் கால அவகாசம் முடித்ததும் அசலுடன் வட்டியை சேர்த்து கொடுத்து நகையை மீட்டு மறுநாள்தான் மீண்டும் அடகு வைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. இந்த நடைமுறை அமலுக்கு வந்தால் ஏழை எளிய மக்களுக்கு நகை கடன் பெறுவதில் கடும் நெருக்கடி ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்த வட்டியில் பாதுகாப்பான மற்றும் நம்பகரமான கடன் பெறும் வழியாக இருந்த வங்கி நகை கடன் முறையை ரிசர்வ் வங்கியின் இந்த முடிவு கடினமானதாக மாற்றிவிடும் என்பதால் பொதுமக்கள் வேதனைக்கு ஆளாகியுள்ளன. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.